Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் டாலர்ஸ் தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் பெருசாக பார்வையாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த டிசைன்ஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷன் வியர்லாம் தாராளமாக பண்ணலாம். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். நிறைய நியூ டிசைன்ஸும் வந்திருக்கு. பெரிய சைஸ் டாலர்ஸ் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. கேட்டுட்டு இருந்தவங்க எல்லாரும் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மாடல். இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன் எல்லாமே மிக்சடாக கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சங்கு பேட்டர்ன் எல்லாமே ப்ரைஸோட காமிச்சிடுறேன். உங்களுக்கு என்ன டிசைன் எந்த அளவு சைஸில் தேவைப்படுதோ அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. எது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். வேர்ல்டு வைடு ஷிப்பிங்கும் அவைலபிள் இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு சங்கு டாலர் தான். ரொம்ப அழகாக இருக்கும். மேலே வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸில் கவர் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் டாலர் வந்து ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது, ஒரு நல்ல ஒரு மீடியம் சைஸ், நல்லா கொஞ்சம் பெருசாக பார்வையாகவே வரக்கூடிய சைஸு. இதுக்கு வந்து கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். கொடி பேட்டர்னாக வந்து வந்துடும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து, டாலரோடு சேர்த்து twenty six twenty seven inches வரைக்கும் லென்த்து வந்துடும். ஏன்னா டாலரே வந்து ஒரு த்ரீ இன்ச்சஸ் வந்துடும். அதனால டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவன் வந்துடும். Six double nine plus shipping, அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான லீஃப் பேட்டர்ன். உருவம்லாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் கொண்டு வந்திருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல six way box chain attach பண்ணியிருக்கோம். செயினுமே நல்ல பார்வையாக ரொம்ப நீட்டாக வரக்கூடிய கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். டாலருமே ரொம்பவே அழகான ஒரு மாடல் பாருங்க. ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட் டபுள் நைன் மட்டும்தான். எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது plus shipping. Thirty inches length, செயினோட length thirty inches, டாலரோட சேர்த்து உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வந்துடும். Eight double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். லக்ஷ்மி அம்மன் டாலர்லேயே ரொம்ப ஸ்மால் சைஸ் கிடையாது, கொஞ்சம் பிக் சைஸ், நல்ல ஒரு கொஞ்சம் பார்வையாக வரக்கூடிய பிக் சைஸ் இது. இந்த அளவுக்கு இதோட சைஸ் இருக்கும். இதுக்கு வந்து ஒரு அழகான ட்ரெடிஷ்னலான ஒரு கோதுமை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த செயினுமே நல்லா திக்காக வரும் பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்னஸாக வரக்கூடிய செயின் மாடல். நிறைய பேர் வந்து கோல்டில் இந்த மாதிரி டிசைன்ஸ் வச்சுருப்பீங்க. சேம் கோதுமை செயின் அட்டாச் பண்ணி வச்சுருப்பீங்க. அவங்களுக்கு கோல்டுக்கு ஈக்குவலாக அப்படியே வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை சூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கோதுமை செயினோட வியர் பண்ணும்போது நீங்கள் கோல்டில் போட்டிருக்க மாதிரியே ஒரு ஃபீல் கிடைக்கும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட் நைன்ட்டி மட்டும்தான். எட்நூற்றி தொண்ணூறு plus shipping. Twenty four inches செயினோட length, டாலரோடு சேர்த்து twenty six twenty seven inches length.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். சேம் டாலர், சேம் சைஸ் இது. பாருங்க, இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்து இந்த மாதிரி வந்துடும். இதுக்கு செயின் மட்டும் மாற்றி கொடுத்துருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் கொடி மாடல் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸில் நல்ல நீட்டான ஒரு கொடி பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். இந்த மாடல் பிடிச்சவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நல்லா லாங்காக வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன். டாலர் வந்து ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது, நல்லா கொஞ்சம் பார்வையாக வரக்கூடிய மாடல். ரொம்ப பெரிய சைஸு கிடையாது, ரொம்ப குட்டி சைஸு கிடையாது. Just seven double nine plus shipping, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல பெரிய லக்ஷ்மி மாடல் தான். இது வந்து ஹேங்கிங்கில் வரக்கூடிய லக்ஷ்மி மாடல், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்லா பெரிய சைஸ் டாலர். இதுக்கு வந்து எஸ் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். எஸ் பேட்டர்ன்லேயே நல்ல பார்வையாக வரக்கூடிய செயின் மாடல் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். செயினுமே நல்ல பார்வையாக வரும், டாலருமே நல்லா பெருசாக வரும். ரொம்பவே ஹேங்கிங்கில் வரக்கூடிய ஒரு சூப்பரான யூனிக்கான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Triple nine plus shipping, twenty six inches length. Next model பார்த்தீங்கன்னா சேம் லக்ஷ்மி அம்மன் டாலர், கொஞ்சம் பிக் சைஸ் வரக்கூடிய லக்ஷ்மி அம்மன் டாலருக்கு செயின் வந்து இந்த செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். பாக்ஸ் டைப்பில் வரக்கூடிய சிக்ஸ் வே செயின், ரொம்பவே நீட்டாக வரக்கூடிய ஒரு செயின் மாடல். இந்த செயினோட வேணும்னு நினைக்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். செயின் சேஞ்ச் ஆகும்போது அதோட ப்ரைஸும் சேஞ்ச் ஆகும். செயினை பொறுத்து அதோட ரேட்டு வந்து மாறும். நம்ம செயின் அதுக்கு தான் ரெண்டு மூணு செயின் டிஃப்ரெண்ட்டாக ஆட் பண்ணி காமிச்சிருக்கோம். உங்களுக்கு எந்த செயினோட போட விருப்பமோ அதோட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Triple nine plus shipping. என்ன பார்த்தீங்கன்னா செயினுமே டல் கோல்டு லுக்கில் தான் கொடுத்துருக்கோம். அப்படியே வாங்கின உடனே நீங்கள் வேர் பண்ணாலே சேம் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். Just triple nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லோட்டஸ் டாலர், நல்ல பெரிய சைஸ் லோட்டஸ் டாலர், நல்லா பெருசாக இருக்கும். இதுக்கு எஸ் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். செயினோட லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், டாலரோட சேர்த்து உங்களுக்கு twenty seven twenty eight inches வரைக்கும் லென்த் வந்துடும். ஏன்னா டாலரே பார்த்தீங்கன்னா நல்ல லென்த்தாக தான் இருக்குது. நல்ல பெரிய size dollar, triple nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு பெரிய சைஸ் டாலர் தான். நல்ல ஒரு வாத்து டாலர், ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க, இப்படி வரிசையாக இருக்கிற மாதிரி. இதுக்கு நல்ல ஒரு திக்னஸான முறுக்கு கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து, டாலரோட சேர்த்து டுவெண்ட்டி செவன் இன்ச்சஸ் வந்துடும். Triple nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இதுவுமே ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு டாலர் டைப் தான். இதில் முன்னாடி வந்து இந்த டாலர்ஸ்லாம் அதிகமாக யூஸ் பண்ண மாடல் தான். அதுக்கு வந்து ஹார்ட் இன் பேட்டர்னில் தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லாங்கில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். பெஸ்ட் பெஸ்ட் ப்ரைஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. செயின் மட்டும் டாலர் மட்டும் கூட இந்த காஸ்ட்டுக்கு வாங்க முடியாது. அந்த அளவுக்கு பெஸ்ட் காஸ்ட்டு தான் எல்லாத்துக்கும் செட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ். பேக் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா same heart and model, thirty inches chain attach பண்ணியிருக்கோம். இந்த பெரிய சைஸ் டாலர் ரொம்பவே அழகான ஒரு டாலர், நல்லா பெருசாக வரும். செயினுமே நல்லா லாங்காக வரும். Six double nine sorry thousand hundred plus shipping, ஆயிரத்தி நூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான லோட்டஸ் டாலர். இது வந்து புதுசாக நியூ ஸ்டாக் வந்திருக்கு. சூப்பரான ஒரு பேட்டர்ன். கீழே ஹேங்கிங்ஸ் எதுவுமே வராது. நல்லா பெருசாக பார்வையாக வரக்கூடிய lotus dollar, multi colour stone ஒர்க்கில் வந்துடும். கீழே ஒரே ஒரு ட்ராப் மட்டும் வரும். அவ்வளோ அழகான ஒரு டாலர். அப்படியே கோல்டில் வரக்கூடிய டிசைன். நல்ல டாலருமே நல்ல பார்வையாக பெருசாக வரக்கூடிய மாடல். செயின் வந்து தேர்ட்டி இன்ச்சஸில் பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். Six way box chain, thirty inches long, டாலரோடு சேர்த்து தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வந்துடும். Just nine ninety plus shipping, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான லோட்டஸ் டாலர். இதுக்கு செயின் வந்து தேர்ட்டி இன்ச்சஸில் இந்த செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஜாயின் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த செயினோட வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just eight double nine plus shipping, thirty inches length, டாலரோட சேர்த்து தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வந்துடும். நெக்ஸ்ட் மாடல் நல்ல பெரிய சைஸ் டாலர். உருவம்லாம் எதுவுமே இல்லாமல் ஃபுல்லாகவே ஃப்ளவர் மேங்கோ லீஃப் பேட்டர்னில் டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய சைஸ் டாலர். இதுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். டாலரோட சேர்த்து தேர்ட்டி த்ரீ இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்லா லாங்காக பெருசாக நல்லா பார்வையாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே பட்ஜெட்டுக்குள்ளே வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். இந்த டாலர் மட்டும் தனியாக வாங்கினாலே கண்டிப்பாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் வரும். நம்ம செயினோட சேர்த்தே ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸ் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஆயிரத்தி இரநூறு ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல பெரிய சைஸ் டாலர். இதுங்க மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். பார்க்க ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும். ஃபங்க்ஷன் வேர்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோவில் போட்டிருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ். பெரிய size dollar, function wear collections எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.